தமிழக வெற்றி கழகம், இந்தியா கூட்டணி அண்டு பாரதிய ஜனதா கூட்டணி அண்ட் சீமான், இந்த நான்கு கட்சிகள் தான் இந்த இந்த வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு நான்கு நிம் நான்கு முனை போட்டியா நிலவும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து TTV Dinakaran அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. தவெக சார்பா ஒரு கூட்டணி அமைஞ்சா அந்த கூட்டணி என்டிஏ கூட்டணியை பில்லுக்கு பின்னுக்கு தள்ளிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியா கூட்டணியில வந்து திமுக அண்ட் காங்கிரஸ் மற்ற இதர கட்சிகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. தவெகவோட ஒரு பலமான கூட்டணி அமைந்தா இந்திய கூட்டணியை பின்னுக்கு தள்ளிடுவாங்க. இது வந்து நான் அவர் மேல உள்ள வஞ்சஸ்னால சொல்லல, கள யதார்த்தத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவெகவோட ஒரு நல்ல கூட்டணி அமையும்னு சொல்லியிருக்காரு. பட் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவை தோற்கடிக்கணும்னா நிறைய விஷயங்களை சரி செஞ்சுக்கிட்டு இரு வந்தா அவங்க கூட்டணியை தோற்கடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படின்னா அவர் என்ன சொல்ற வராரு, அந்த ஏடிஎம் உள்ள பிரச்சனைகள்லாம் சரி செஞ்சுட்டு ஒற்றுமையா இருந்தா அந்த கூட்டணியை தோற்கடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரா? ஏன்னா ரெண்டு விஷயங்கள் அதுல இருந்துச்சு அவர் பேச்சுல இருக்கு. அந்த விஷயங்களை எதை மக்கள் வந்து எடுத்துக்கணும், அதை ரிப்போர்ட்டர்ஸ் வந்து எடுத்துப்பாங்க அப்படிங்கிற விஷயம் என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் சூசகமா அந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்களை சரி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த விஷயங்களை சரி செஞ்சா ஆஹ் திமுக கூட்டணியை தோற்கடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் பிளஸ் சம்பத் அவர்கள் அவங்கெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மதிப்பு இன்க்ரீஸ் ஆயிருக்க மாதிரி தான், தவெகவோட மதிப்பு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. TTV Dinakaran ஒரு கூட்டணியா சேர்ந்தா அதுவும் பலம் தான், கணிசமான ஓட்டுகளை கொண்டு வருவாங்க. ஆனா அது மாதிரியான இணைப்பு நடக்குமாங்கிறத கணிக்க முடியாது. ஆனா நடந்தா அது தாமே தமிழக வெற்றி கழகத்துக்கு நல்லதாகவும் டிஎம்கே கட்சிகளுக்கு கொஞ்சம் பாதகமாகவும் அமைய வாய்ப்பு இருக்கு.